நீ என் படத்துல நடிக்கலைன்னா என்ன, நானே ஹீரோவா நடிச்சுக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய படத்துல தானே ஹீரோவாகவும் நடிச்சு அந்த படத்தை ஹிட் கொடுத்திருக்கிறாரு டி ராஜேந்திரன் அவர்கள். அப்படி டி ராஜேந்திரன் படத்துல யாரு நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு டைரக்டரா அறிமுகமானவர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். அதுக்கப்புறம் தன்னை இயக்குனராக மாத்திக்கிறது மட்டும் இல்லாம தயாரிப்பாளராகவும் மாத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறம் திரைக்கதை ஆசிரியராகவும் நடிகராகவும் பாடகராகவும் அதுக்கப்புறம் பாடல் ஆசிரியராகவும் அப்படின்னு திரையுலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீல்டுலையும் தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டவர் தான் டி ராஜேந்திரன் அவர்கள். அவருக்கு ஒரு சமயம் மிகப்பெரிய பண தேவை இருந்திருக்குது. அதுக்காகவே திரைக்கதை ஒன்றை தயார் பண்ணியிருக்கிறாரு. அந்த திரைக்கதையை எடுத்துக்கிட்டு நடிகர் ரஜினிகாந்தோட சேர்ந்து வேலை பார்க்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட போயிருக்கிறாரு. கதையை சொன்னதும் ரஜினிகாந்துக்கும் அந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சாம். ஆனா இந்த படத்தை நானே தயாரிக்க போறேன் அப்படின்னு டி ராஜேந்தர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது சொன்னதும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இது வேணாம் அப்படின்னு மறுத்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நானே ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை பார்த்து உங்களுக்கு தரேன், இந்த படத்தை நீங்க திரைக்கதை எழுதி டைரக்ட் பண்ணா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்பதான் டி ராஜேந்தர் அவர்கள், இதுதான் என்னுடைய நிலைமை, எனக்கும் இப்ப பணம் தேவைப்படுது, அதனால இந்த திரைப்படத்தை நானே டைரக்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ரஜினிகாந்த் வந்து இதுக்கு மறுத்துட்டாராங்க. அதாவது நீங்க என்னைக்கு பெரிய தயாரிப்பாளரா மாறுறீங்களோ அன்னைக்கு நான் உங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். பண தேவை அதிகமா இருந்ததுனால டி ராஜேந்தர் அவர்கள் பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம அந்த திரைப்படத்துக்கு தானே கதாநாயகனாகவும் டைரக்டராகவும் தயாரிப்பாளராகவும் மாறி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த திரைப்படம் தான் உயிருள்ள வரை உஷா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் வெளியாச்சு. அதே வருஷத்துல நடிகர் ரஜினிகாந்த் நடிச்ச திரைப்படமான துடிக்கும் கரங்கள் படம் வெளியாச்சு. அந்த படம் வெற்றி பெறவில்லை. உயிருள்ள வரை உஷா திரைப்படம் பாத்தீங்கன்னா தமிழ்ல மட்டும் இல்ல, தெலுங்குலையும் அந்த படம் அப்ப மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்குது. இந்த மாதிரி சினியன் அரசியல் அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா Semma Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.